வணக்கம். நான் வசிக்கிற ஜெர்மனியில் வெப்சைட் அந்த இடத்துல இந்த பூங்கொடி கடை இருக்குது. நான் இந்த பூங்கொடி கடையில் தான் பூக்கள் எல்லாம் போட்டுருவான். நல்ல மலிவாக தருவாங்க. இது இதில் வந்து நிறைய ஆட்கள் வந்து பார்த்து பார்த்து வேண்டி கொண்டிருக்குது. இங்கே இந்த கொத்து கொத்தா இதுலேயே பூ இருக்குது. இங்கே வந்து டாலியாக்கள் எல்லாம் பூத்திருக்குது. டாலியாக்கள் எல்லாம் பூத்திருக்குது. இந்த பூ நல்ல வடிவான கத்திரி பூவாக இருக்குது. அதே மாதிரி அந்த வெள்ளை பூ இருக்குது. இதில் எல்லா நிறமும் சேர்ந்த பூக்கள் இருக்குது. இது நல்ல வடிவாக தான் இருக்குது. இங்கே வந்து சோ சோலார் சோ வெயிலில் இந்த தண்ணி இப்படியே பாஞ்சி வந்துருக்குது. நல்லா மலிவாக தருவா எனக்கு. மற்றது அவள் வந்து சாமான்கள் வந்து அவள் கொண்டு போய் வீட்டிலையும் வீடுகளுக்கும் கொண்டு போய் கொண்டு போய் கொடுக்குவாங்க. இந்த பூமணிந்த விலை வந்து இந்த பூமணிந்த விலை வந்து இருபத்தி அஞ்சு ரூபா போட்டிருக்குது. ஆனாலும் காசுக்கு தக்கன நல்ல பெறுமதியான பூ இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து இது சரியான அடுக்கு பூ, அடுக்கு அடுக்கடுக்காக பூ, நல்லா அடுக்கடுக்காக பூ இருக்குது. இதுவும் இருபத்தி அஞ்சு ரூபா தான் போட்டிருக்கா. பூக்களுக்கு பூக்கள் நிறங்கள் வித்தியாசப்படும். இது படிவுக்காக வைக்கிற பூக்கள். இந்த விலை வந்து இந்த விலை வந்து பதினஞ்சு ரூபா ஐம்பது சமண்டு போட்டிருக்கா. அதே நேரத்தில் இங்கே கம் இரும்பில் செய்த மெட்டாலில் செய்த சின்ன சின்ன பொம்மையல் பூக்கள் இருக்குது. இது நல்ல வடிவான பூக்கள் தான். இது இந்த விலை வந்து மூன்று ரூபா ஐம்பது சதம். நான் வெள்ளையும் இருக்குது, ரோஸும் இருக்குது. நானும் இது வந்து போன முறை வேண்டினான் அவட்ட. இது அவங்க வீட்டை வேண்டி வச்சிருக்கேன். இது வந்து கிராணியன்னு சொல்லி சொல்கிறது. இது நல்ல நிறத்தில் இருக்குது. இது கத்திரிப்பூ, தனியாக கத்திரிப்பூவாக தான் இருக்குது. இது மூன்று ரூபா ஐம்பது சதம் தான் போட்டிருக்கா.